இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிகழ்ச்சியில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் மருத்துவர் ஐயா அவர்களுடைய இடஒதுக்கீட்டு போராட்டத்தையும் அவருடைய சமூக நீதி கொள்கையையும் ஆதரித்து பகிரங்கமாக பேசியிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். ஒரு நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், அந்த நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். அங்கே பேசிய திருமாவளவன், சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பட்டய கணக்காளர் பணியில் 6% மட்டுமே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் அரசு பணியில் இருக்கிறார்கள். தனியார் பணியிலும் அந்த சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் வேலையில் முன்னேறிய சமூகமான பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர்களும் இன்னும் இருக்கின்ற முன்னேறிய சமூகத்தை சார்ந்தவர்களும் தான் அந்த பணியில் இருக்கிறார்கள். அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பணி. அந்த பணியில் இட ஒதுக்கீடு அமுல்படுத்தாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய முக்கிய காரணம் என்னவென்று கேட்டால், அந்த சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் படிப்பை படிப்பதற்கு அரசு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் அதற்கான வகுப்புகள் இல்லை, அதற்கான பாடத்திட்டங்கள் இல்லை. அந்த சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் தேர்வை எழுதுவதற்கு தனியார் பயிற்சி நிறுவனங்கள் மட்டும்தான் இருக்கிறது. அந்த தனியார் பயிற்சி நிறுவனங்களில் அதிகமான கட்டணங்களை செலுத்தி பட்டய கணக்காளர் தேர்வை எழுதி பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வர முடியாத அவலம் இருக்கிறது. அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்று கேட்டால், மக்கள் ஓட்டு போட்டு யாரை வேண்டுமானாலும் எம்எல்ஏ வாக்கலாம், அமைச்சராக்கலாம், முதலமைச்சராக்கலாம். ஆனால் அரசின் நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டை தயாரிப்பது சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பணியிலே இருப்பவர்கள் தான். இந்திய அளவில் உயர்ந்த பொறுப்பாக இருக்கின்ற கம்பட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், இந்திய அரசின் தலைமை தணிக்கை குழு, கணக்கு வழக்குகளை சரிபார்க்கின்ற குழு, அவர்கள்தான் போபார்ஸ் பீரங்கி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளில் நடந்த முறைகேடுகளை வெளியிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பொறுப்பு மத்திய அரசின் பட்ஜெட்டாக இருந்தாலும் மாநில அரசின் பட்ஜெட்டாக இருந்தாலும் வரவு செலவு தணிக்கையாக இருந்தாலும் அதிலே முக்கிய பங்காற்றுபவர்கள் இந்த பட்டய கணக்காளர்கள் என்று சொல்கின்ற சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்.
இதிலே பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான சமூக நீதி இல்லை, தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கான சமூக நீதி வழங்கப்படவில்லை. ஆண்டாண்டு காலமாக ஏமாற்றப்படுகிறார்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும். ஆகவே இந்த சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் படிப்பை கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் பாடமாக வைத்து அதிலே தேர்ச்சி பெறுவதற்கு அங்கே சமூக நீதியை அமுல்படுத்த வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற இட ஒதுக்கீடு சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் என்கின்ற அந்த பயிற்சி பெறுகின்ற அந்த மாணவர்களுக்கும் அமுல்படுத்த வேண்டும். அந்த சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பயிற்சியை பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் கொடுக்க வேண்டும். அங்கே சமூக நீதி அமுல்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் தாழ்த்தப்பட்ட சமூகங்களை சார்ந்தவர்களும் அந்த சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் என்கின்ற பட்டய கணக்காளர் பணியில் சேர முடியும். பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களை சார்ந்த மாணவர்களும் முன்னேற முடியும். அவர்களும் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்டாக தன்னுடைய பணியை துவக்க முடியும். அவர்களும் அரசு தயாரிக்கின்ற பட்ஜெட்டில் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் மட்டுமே அதிகமான பங்களிப்பை தரக்கூடிய அந்த சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் என்கின்ற படிப்பில் சமூக நீதியை அமுல்படுத்த வேண்டும் என்று திருமாவளவன் பேசியிருக்கிறார். உள்ளபடியே இதை நாம் வரவேற்கிறோம். ஏன் திருமாவளவன் ஐயாவுடைய சமூக நீதியை ஆதரிக்கிறார் என்று சொன்னோம் என்று பார்த்தால், பல ஆண்டுகளுக்கு முன்பே இதை பற்றி மருத்துவர் ஐயா அவர்கள் தெல்ல தெளிவாக விளக்கி இருக்கிறார். அனைத்து துறைகளிலும் சமூக நீதி வேண்டும், தனியார் துறைகளில் இட ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று மருத்துவர் ஐயாதான் முதன் முதலில் தமிழ்நாட்டில் குரல் கொடுத்தவர். ஏன் இந்திய அளவிலேயே தனியார் துறை வேலை வாய்ப்பில் இட ஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் என்று பேசியவர், அதற்காக செயல்பட்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள்தான். மருத்துவர் ஐயா அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பணியிலும் சமூக நீதியை அமுல்படுத்த வேண்டும், இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் என்று தெல்ல தெளிவாக பேசியிருக்கிறார். அதை இன்றைக்கு திருமாவளவனும் பேசியிருக்கிறார். திருமாவளவனுடைய இந்த கூற்றை நாம் வரவேற்கிறோம். அதை போலவே வன்னியர்கள் தனக்கான தனி உள் ஒதுக்கீட்டிற்கு போராடுகின்ற அந்த போராட்டத்தையும் அவர் ஆதரிக்க வேண்டும். டிசம்பர் 12ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்துகின்ற வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டுக்காக நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டி மருத்துவர் ஐயா தலைமையேற்று நடத்துகின்ற அந்த ஆர்ப்பாட்டம் 38 மாவட்டங்களிலும் நடைபெறுகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தையும் திருமாவளவன் அவர்கள் சமூக நீதிக்காக மருத்துவர் ஐயாவின் இந்த போராட்டத்தையும் பகிரங்கமாக ஆதரிக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.